வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் தூய வாக்கு தீய வாக்கு, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் வீசும் கோளே உதிக்க பொன்மேவி இருக்க இரண்டொன்றுக்காகில் இறைவன் கேந்திரத்தில் அரிதாகிய சத்திர சத்திய வாக்கு. பேசும் உதயம் தனத்தில் பாம்பிருக்க அதன் ஓர் கேந்திரத்தில் மாசில்லாத சுபர்தாம் மருவில் துட்ட வாக்கினனே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். துலாம் லக்கினமாக அமைந்து அதில் குரு வீற்றிருக்க, ரெண்டு குடையவனும் லக்னாதிபதியும் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க, அந்த ஜாதகன் உண்மையையே பேசக்கூடியவனாக திகழ்வான். லக்கினம் அல்லது ரெண்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ அமர்ந்திருக்க, அந்த ராகு கேதுகளுக்கு கேந்திரத்தில் சுபர்கள் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் கெடுதலான வார்த்தைகளை பேசுவான். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். வாக்கு அப்படிங்கிறது நம்ம பேசுறது அப்படிங்கிறது. வாக்கு பலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களை மாதிரி ஜோதிடர்களை வெற்றி பெற வைப்பதே வாக்கு பலிதம்தான். வாக்கு பலிதம் இல்லாத ஜோதிடன் எவ்வளவு கற்றிருந்தாலும் சரி வெற்றி பெற முடியாது. வாக்கு பலிதம் உள்ள ஜோடி ஜோதிடன் அவன் கட்டுறது கம்மின்னா கூட ஜெயிச்சுக்குவான். இதுதான் ஜோதிடத்தில் ஒரு பெரிய விஷயம். ஆக பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு கரிநாக்கும்பாங்க. அவன் ஏதாச்சும் சொன்னால் அப்படியே நடந்துரும்பா அப்படிம்பாங்க. பெரும்பாலான ஜோதிடர்கள் கருநாக்கு கொண்டவர்களாக இருப்பார்கள். இது ஒரு பக்கம் தனி. இங்கே சொல்கிறது என்ன, தூய வாக்கு அப்படின்னு செயலின் முற்பகுதியை சொல்கிறாங்க.
இந்த தூய வாக்குக்கு துலாம் லக்னமாக அமர்ந்து அதில் குரு வீற்றிருக்க, ரெண்டு குடையவனும் லக்னாதிபதியும் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க, அப்போ அவன் என்ன உண்மையை பேசுவான். அது பார்த்திங்கன்னா தூய வாக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா அன்னைக்கெல்லாம் நாட்டாமைகள் அப்படின்னு கிராமத்தில் பஞ்சாயத்து பேசுவாங்க. பஞ்சாயத்துக்கு அந்த தலைவர்களை நாட்டாமைன்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா உண்மைக்காக பாடுபட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கும். எதுக்குமே பார்த்திங்கன்னா அவங்க தன்னை அட்ஜஸ்ட் செய்துக்கிறது இல்லை. சொந்த பந்தமாக இருக்கட்டும், தெரிந்தவர்களாக இருக்கட்டும், தப்பு செஞ்சுருந்தால் அதுக்குண்டானது தான் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி செஞ்சதுனால தான் என்னமோ அவங்க பரம்பரை பரம்பரை அடுத்ததெல்லாம் அதையே ஃபாலோ பண்ணாங்க. இன்றைக்கெல்லாம் மாறி போச்சு. அப்போ அந்த சரியானதை சொன்னாக்கா வெற்றியும் கொடுக்குது. அது மேலும் மேலும் அடுத்தவங்கள அவங்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறையை வளர்த்தது இல்லையா? அப்போ அந்த வாக்குக்கு அவ்வளவு சக்தி உண்டு. தீய வாக்கு அப்படின்னு செய்யுளின் பிற்பகுதிக்கு வந்துடுறாங்க. லக்கினம் அல்லது ரெண்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ அமர்ந்திருக்க, லக்கினங்கிறது தன்னை சொல்கிற இடம், ரெண்டு பொதுவாகவே வாக்குஸ்தானம். இந்த ரெண்டு இடத்துல இவங்க ரெண்டு பேர் அமர்ந்திருந்தா இவங்களுக்கு கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுபர்கள் நின்றிருந்தா கூட கெடுதலான வார்த்தைகளையே பேசுவான்னு தான் சொல்கிறாங்க. கெடுதலான வார்த்தையை பேசுவது என்பது ரொம்ப மோசம்தான். என்னப்பா வார்த்தையில் பாம்பை வச்சுருப்பான் போல இருக்குன்னு கூட அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இது ஒரு தவறுக்குடைய விஷயந்தான். இந்த தவறுக்குடைய விஷயம் என்ன ஆகுது, பிற்பகுதியில் சம்பந்தப்பட்ட ஜாதகன் அவன் குடும்பமும் சிதைந்து போகுது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்கிட்ட சொல்கிற அல்லது பெரியவங்க பேசிக்கிற அந்த அடைமொழியெல்லாம் குறைஞ்சி போச்சு. சொல்லுவாங்க அன்னைக்கு, பேசியே கெட்டு போயிட்டான் இவன், வார்த்தையிலேயே இவன் கெட்டு போயிட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவன் பேசுகிறான் பாருப்பா, கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, பார்ப்பா அவன் அப்படியே தெய்வ வாக்கு உதிக்கிறவன் மாதிரி இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போல்லாம் இந்த நடைமுறையில் இல்லை. அப்போ பேசியே கெட்டு போயிட்டான் அப்படிங்கிற வார்த்தை நம்மளுக்கு இதில் வந்திருக்கு அப்படின்னா அங்கே ஏதோ மோசம் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ என்னன்னா தன்னை உணரணும். தன்னை உணர்ந்து நல்லா இல்லாத வார்த்தைகளை பேசும்போது தீங்கு வந்துரும்னு தன்னை உணர்ந்து தன்னை மாற்றிக்கணும்னு நினைக்கணும். அப்போ இந்த மாதிரி லக்னத்திலேயே ராகுவோ கேதுவோ இப்படி நின்னா அவங்க வந்து உணர்ந்து ரெண்டு குடையவர் அப்படி இல்லை சுப கிரகங்களின் பிரத்யேக ஸ்தலம். அது குருவை எடுத்துக்கிட்டால் தான் பரவாயில்ல. குருவை கும்பிட கும்பிட நல்லா இல்லாத வார்த்தைகளை பேசணும்னு நினைக்க மாட்டாங்க. குருவுடைய பிரத்யேக ஸ்தலம் பல சொல்லலாம். பிரதானம் அப்படின்னா திருச்செந்தூர், ஆலங்குடி, திட்டக்குடி இப்படி சொல்லலாம். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்கா நான் வரேன் அப்படின்னு கும்பிட்டுக்கிட்டு உள்ளூரில் நவகிரகத்தில் குருவை வழிபாடு செய்தால் அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தால் அந்த போக்கு மாறிடும். கெடுதலான வார்த்தையும் வராது. சந்ததிகளை காப்பாற்றும் இடத்துக்கு இவன் வந்துடுவான். ஆனால் தன்னை உணரணும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.